மிதுன ராசி அன்பர்கள், மிதுன ராசி அன்பர்களுக்கு அடியனின் வணக்கம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறக்கக்கூடிய தை மாதம் எத்தகைய பலன்களை தரப்போகுது அப்படின்னு பார்ப்போம். மிதுன ராசியிலே பார்த்தீங்கன்னா ஏழாம் அதிபதி, ஏழுக்கும் பத்துக்கும் அதிபதி குரு பகவான் வந்து சஞ்சரிச்சிட்டு இருக்காரு. ஸோ இதனால் என்ன விஷயங்கள் நடந்திருக்கும்னா, திருமணம் சார்ந்த விஷயங்கள்லாம் கை கொடுத்திருக்கும். வேலை சார்ந்த விஷயத்தில் புதிய பரிணாமங்களை அடைந்திருப்பீர்கள் சொல்லலாம். மனைவி ஆர் கணவனின் மூலமாக, அதாவது வாழ்க்கை துணையின் மூலமாக ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய அமைப்பு மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதத்தில் இருக்குதுன்னு சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா காதல் திருமணங்கள் காதல் திருமணங்கள் வெற்றியில் முடிவதற்கான காலகட்டமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு கை கொடுக்கும். ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கான வாய்ப்புகளும் அதிகம். குழந்தை பிறப்புக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் குழந்தை பிறப்பு கண்டிப்பாக நிகழ்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் சொல்லலாம். மேலும் ஆன்மீக சுற்றுலா செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளி இல்லைன்னா மாற்று மொழி பேசக்கூடியவர்களால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படும். ஸோ புதிய குருமார்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வழிமுறைகளும் உண்டு. மேலும் தொழில் செய்ய இடத்தில் வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க, அதற்கான ஊதியம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும்.